நானும் காலையிலேருந்து முயற்சி பண்ணி பார்க்குறேன், ஒர்க் ஆகாதானே ஒர்க் ஆக மாட்டேங்க. இதோட சனியும் பெரிய தொந்தரவு பிடிச்ச பேர். ஆமாம், அந்த சரோஜா வர ஆளை காணுமே. டெய்லி காலையில் ரோட்டை பெருக்க வருவா, இன்னும் ஆளை காணுமாங்க. ஆ இந்த வந்துட்டா. ஆ சரோஜா,
பெருக்கி பெருக்கி வாசலை பெருக்கி வீடை பெருக்கி ச்சே சாமான் தேய்ச்சி இதே வேலையா போச்சு. ரெஸ்டே இல்லை, கால் கை தான் வலிக்குது. ஐ நம்மாலு
என்ன உன்னை ஆளே காணோம்? உனக்காக நான் இங்கே ரெண்டு மணி நேரமாக உட்காந்துக்கிட்டு இருக்கேன், தெரியுமா உனக்கு?
என்னத்த சொல்றது, உள்ள தண்ணி அடிச்சுட்டு உள்ள உட்கார அண்ணா தான் வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வரேன்.
இன்னைக்கு மிஷினு ரிப்பேர் ஆனது ரொம்ப நல்லதாக போச்சு. சரோஜா பெருக்கிறத டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணுது.
யோ கம்முனிரியா, இவன் ஐநூறு ஆயிரம் தரான்றதுக்காக எப்பெல்லாம் சிரிச்சு பேச வேண்டியதாகுது. தலையேத்து
என்ன சரோஜா, புடவையெல்லாம் மினு மினு மினுக்குத. நான் போன வருஷம் உனக்கு தீபாவளிக்கு எடுத்து கொடுத்தேனே அந்த புடவையா?
தொடப்பு கட்ட பிஞ்சிரும். நீ ஏத்து குத்ததா? இது என் புருஷன் ஏத்து குத்தான் போன வருஷம்.
ரொம்ப ரொம்ப செலுத்துக்கிறிய. நீ இல்லைன்னா எனக்கு என்ன வேற ஆளா கிடைக்காது. போடி,
ரொம்ப பேசுனா உனக்கு மரியாதை கெட்டு போயிடும். எங்க வீட்டுக்கார கூப்பிட்டு விட்டுருவேன், ஜாக்கிரதை.
வேலையை பார்த்து போடி. நீ இல்லைன்னா எனக்கு என்ன வேற ஆளை கிடைக்காத. ஓட்டை சட்டி மஞ்சள் சிப்பா.
டேய், உனக்கு மனசாட்சி இருக்காடா?
டேய் என்னடா?
கை காலெல்லாம் வலிக்குதுடா, வயசான காலத்துல எவன் வந்து நடக்க விடுவ?
டேய் உனக்கே கை கால் வலிக்குதுன்னா தப்பர்றா, இம்மாம் பெரிய வயித்த போட்டிருக்கேன் நான், என்ன ரோபோட்டா என்ன? எனக்கோ கை கால்லாம் வலிக்குதுதான், என்ன பண்றது? ரெண்டு தெரு நாலு தெரு போய் பார்த்தாதான் எதனா ஆப்பிடும்.
மாப்பிளா அப்புறம் இங்க ஒரு பெருசுக்கிற கேட்கல, அட்ரஸ் எங்குதுன்னு.
டேய் ஆஹா, பார்க்க ஆப்பிரிக்கன் மலை குரங்கு மாதிரியே இருக்கானேடா. இவனை வச்சுதான் இன்னைக்கு நம்ம சம்பாதிக்கணும்.
வாடா.
இவன் கிட்ட பேச்ச போடுவோம். வா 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 வா. ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் பெருச.
வணக்கம்லாம் இருக்கட்டும். யார்ப்பா நீங்க? என்ன ஊருக்கு புதுசா?
ஏங்க, நாங்க ஊருக்கு பழசு, ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே எங்க ஊருக்கு வந்துட்டோம்.
ஏன்பா உங்க ரெண்டு வருஷம் பார்த்தா முப்பது வயசு மாதிரி தானே இருக்கு. என்னமோ அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்த மாதிரி சொல்றீங்க.
கரெக்டா கண்டுபிடிச்சானே பண்ணி வாயேன். அது ஒண்ணும் இல்ல ஐயா, நாங்க முப்பது வயசு தான் எங்களுக்கு. ஆனா எங்க தாத்தா, எங்க தாத்தாக்கு தாத்தா, எங்க அப்பா எல்லாருமே இங்கதான் பிறந்து வளர்ந்தது. அறுபது வருஷமா இதுதான் எங்க பூர்வீகம். அத சொல்ல வந்தோம் ஐயா.
ஓஹோ, நீ அப்படி சொல்றியா? ஆமா, என்ன விஷயம் என்ன பார்க்க வந்தீங்க?
உன்னை பாக்குறதுக்கு கேன குமாரி இருந்துச்சா, அதான் இருக்கிற பொருள் எல்லாம் வித்துட்டு ஓடிடலான்னு பார்த்தோம்.
அட தத்திரம் புடிச்சவனே, திருட வந்ததை இவ்வளவு ஓப்பனா அவங்கிட்டயே சொல்றானே, போலீஸ் கீழ மாட்டிப்போமோ? ஐயோ என்ன பண்றதே தெரியல. ஐயா அவன் ஏதோ தப்பா சொல்லிட்டான், தப்பா புரிஞ்சுக்காதீங்க. ஏதாவது வேலை கிடைக்குமா? நாங்க படிச்சுட்டு ரொம்ப நாளா வேலை வெட்டி இல்லாம இருக்கோம் ஐயா. ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, நல்லா வேலை செய்வோம், கடையை பத்திரமா பாத்துப்போம்.
வேலை கரெக்டாக வந்தீங்க. நம்மளே வேலைக்கு ஆள் இல்லைன்னு கஷ்டப்பட்டு கிடந்தோம். இப்போ நம்மளை தேடி ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
டேய் என்னடா இவன் மூஞ்ச பார்க்கும்போது வண்டலூர்ல இருக்க பனிக்கரடி மாதிரி இருக்கான்.
அண்ணா, உங்ககிட்ட வேலை இருக்கா சொல்லுங்க, இல்லையா பக்கத்துல கம்பெனி தான் சொல்றீங்கன்னா அங்க போய் வேலை கேட்டுக்கிறோம்.
ஏம்பா நீங்க கரெக்டான இடத்த தேடி தான் வந்திருக்கிறீங்க. அதுவும் கரெக்டான ஆளை தேடி வந்திருக்கீங்க. இன்னைக்குலேருந்து நீங்க ரெண்டு பேரும் நியூ அப்பாயின்மெண்ட்.
ஆஹா ஆஹா, ரொம்ப நன்றி ஐயா. டேய் முட்டைகோசு பூஞ்சி நம்மள நம்பிச்சுடா, வேலைக்கு சேர்த்துக்குச்சு.
ஏய் கம்முடா, காலு கேட்க போகுதுடா.
ஆ சார் சார் கண்டிப்பா சேர்த்துக்கிறோம் சார். எங்களுக்கு சம்பளம் கூட மேல கீழே குறைச்சு கொடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஏம்பா எனக்கு குறைக்கலாம் தெரியாது. நான் வந்து நாய் கிடையாது. என் பேர் என்ன மாதிரி தெரியுமா? என் பேர் பட்டு ஆணி, பட்டாணி.
டேய் இவன் பொட்டுன்னு போட்டா பட்டுன்னு போடுவான் பழகுது. இவன் பேரு பட்டாணியா.
ஐயா அதெல்லாம் இருக்கட்டும், தங்குறது துங்குறது தூங்குறது இதெல்லாம் எங்க ஐயா?
மெயினு பாத்ரூம் போறது.
ஆ பாத்ரூம் போறது எங்க ஐயா? ஏன்னா எனக்கு அடிக்கடி வயிறு வலிக்கும்.
ஏம்பா அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இந்த இடம் ஃபுல்லாக நம்ம இடம் தான், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆ, எனக்கு கொஞ்சம் பாத்ரூம் வருது, கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். அப்பா
முதலாளியா நீ பொறுமையா வாங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. ஏய் வாடா.
ஏய் இதுல வச்சு என்னத்தடா காசு சம்பாதிக்கிறது?
என்னடா? ஏய் ஏகப்பட்ட பொட்டி பாக்ஸ்லாம் இருக்குதுடா.
ஆமா ஆமா, நல்லா வெயிட்டா தான் இருக்குதே.
ஆமாண்டா.
இந்த கடைய நம்ம எத்தனை போய் வித்தோன்னு வச்சுக்கோ மாட்டிப்போம்.
ஆ ஆ
இந்த கடையை அப்படியே இன்னொருத்தன் தலையில கட்டி விட்டுருவோம்.
ஏய்
அதுதான் நல்ல ஐடியா.
அதான் வராங்களா?
வர்றது பத்தாயிரமோ பாஞ்சாயிரமோ வாங்கிக்கினேன் கிளம்பிடுவோம்.
ஆ என்ன என்ன வராங்களா பாரு.
இன்னைக்கு பொழப்பு அதை வச்சுதான் ஓட்டணும்.
டேய் ஆ
முதலாளி வரத்துக்குள்ள நம்ம தொழிலாளி கிளம்பிட்டாதான் நல்லது. முதலாளிக்கும் நல்லது, இந்த கடைக்கும் நல்லது, சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. வா, எவனா மாட்டுவான்.
உக்காராப்பா, கால் வலிக்குது.
ஆ சொல்லுப்பா. ஆ கமிஷன்லாம் வாங்கிட்டியாப்பா? ஆ okay okay. அப்படியே அந்த செங்கல்பட்டில் இருக்கிற ஒரு கால் கிரவுண்டுக்கு அது வித்துட்டியாப்பா? ஆ வித்துட்டு வித்துட்டியா? ஆ okay okay. அப்படியே வந்தேன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் ஒரு அரை கிரவுண்டு இருக்குப்பா, அதே விற்று கொடுத்துருப்பா. சரி சரி ஓகே, எல்லாமே பத்திரமா விற்று கொடுங்க. உங்களுக்கு கமிஷன்லாம் ரெடி பண்ணி நான் எடுத்துன்னு வரேன், ஓகேவா?
மாப்பிள்ள யாரா இவன்?
என்னடா?
சரியான கமிஷனுக்கு போறதானா இருப்பான் போல இருக்கு. ஏதோ புரோக்கர் தான் நினைக்கிறேன்.
ஆமா.
அப்போத்துல இருந்து அதை வித்துட்டேன் இதை வித்துட்டேன், லேண்டை முடிச்சிட்டேன் அதை முடிச்சிட்டேன்றான்.
ஆ அவனை புடுறா.
ஆஹா, இவனை புடிச்சி ஏதாவது ஆளை கூப்பிடுவோம்.
ஆ
இவன் கிட்ட நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமா சரி
அழகா ஈஸியா வித்துட்டு நம்ம காசு லம்பா ஆட்டையை போட்டு போயிடலாம். எப்பா தம்பி இங்க வாப்பா.
சொல்லுங்கண்ணா, என்ன விஷயம்?
என்ன விஷயமா, நம்ம பக்கத்து தெருவுல பக்கத்து தெருவு அங்க இருக்க கோமதிய நாலாவது தெருவுல இருக்க குமாரு வச்சுட்டு இருக்கானா. அதான்ப்பா இன்னைக்கு இந்த ஊர் விஷயம்.
ஏய் மொட்டை பைத்தியம், இதே என்கிட்ட சொல்லிருக்கா.
கம்னுறா. அண்ணா கோச்சிக்காதண்ணே, இந்த கடை வந்து வாடகை விட போறேண்ணே. அப்போ நான் டூலெட் எழுதி போட்டுக்கிறேன் பாருண்ணே.
ஏய் ரெட் சட்டை, கடையை திறந்து போட்டு அங்கே டூ லைட்டை சொல்ற, அங்கே டூ லைட்டே காணோம்.
ஆமாடா, டூலெட்டுக்கு இல்லடா.
ஆமாண்டா, அதை சொல்லி என்ன சமாளிடா.
ஐயோ அது ஒண்ணும் இல்லப்பா, நான் இங்க இருந்த நிறைய தெரு நாய் இங்க சுத்தின்னு இருக்கு. அதுங்க எதனா பசியில தின்னுட்டு இருக்கோம்பா.
நோ, நான் எங்கண்ணா பேப்பர் துண்ணா, மாடு தானா துண்ணா.
ஆமாண்ணா இவன் திறமா சொல்லிட்டானா. டேய் என்ன சொல்லி சமாளிடா.
எப்பா மாடுதான்ப்பா துண்ணோம், அதெல்லாம் விட்டுரு. இப்போ இந்த கடைய வாடகை கொடுக்கலான்னு இருக்கோம்ப்பா. உள்ள இருக்க திங்ஸோட யாராவது ஆள் கேட்டா சொல்லப்பா.
ஏப்பா நல்லா கமிஷன் தருவியா? இப்பயே சொல்லு, என்கிட்ட ரெண்டு ஃபேமிலி இருக்கு, கூட்டின்னு வந்துடுறேன்.
இப்படி சொல்றா கோழி சோடா மூஞ்சிய. மச்சான் பேசு பேசு.
அண்ணா இப்பயே கூட்டணுண்ணே, பேசி முடிச்சிடலாண்ணே. உங்களுக்கு தேவையான கமிஷன் கையோட கொடுத்துறேண்ணே.
இங்கே இருங்க, அஞ்சு நிமிஷத்துல கையோட கூட்டின்னு வந்துடுறேன்.
டேய் இவனை பார்க்கவே ஆள் பைத்தியக்காரமா இருக்கான்.
என்னடா?
என்னவோ கீழ்பாக்க ஹாஸ்பிட்டல்ல வார்ட் பாய் மாதிரி இருக்கான். இவன் போய் ஆளை கூட்டின்னு வந்துருவானாடா?
டேய் நம்மளுக்கு தேவை கூட்டின்னு வந்தானா கூட்டின்னு வரலாம், நம்மளுக்கு தேவை காசுடா. கூட்டின்னு வரலாம் நம்பிக்கை வைடா.
ஆள் ஒரு தினுசா போறான், ஆளோட தான் வருவான்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். சரி அதுக்குள்ளேயே இந்த சட்டு புட்டு ஓனர் மாதிரி பில்டப் பண்ணு.
தூக்கு தூக்க கிளீன் பண்றா.
டெய்லி வேலைக்கு போகிறேன், ஒரு மாதத்துல ஒரு நாள் லீவ் கொடுக்குறான். அந்த லீவ் வந்து வீட்டில் வந்து ஒரு நிம்மதியாக தூங்க முடியல, ஒரு ரெஸ்ட் எடுக்க முடியல. இதை தூக்கி போடு, அதை தூக்கி போடு, வீட்டில் இருக்கிற பொம்பளை இதெல்லாம் சுத்தம் பண்ணி வைக்க வேண்டியதானே, எல்லாம் நான் தான் செய்யணும். இதே பொழப்பா போச்சு.
என்னப்பா சுந்தரு, நான் சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? வாப்பா, பசிக்குது போலாம்.
துண்டுறதுக்கு மட்டும் கரெக்டாக வந்து கூப்பிடு பேர் மூதேவி. வா, எனக்கு பசி எடுக்குது.
என்ன மனுவின் இருக்கிற சோறு வேணுமா வேணாமா?
வாயப்பாடு வாணியம்பாடி வரைக்கும் போகுது. சரி வா, பசி எடுக்கு, சோறு சாப்பிடலாம்.
சாந்தியாகா வேற கடை கட்டுது, ஒரு எட்டு பார்த்து சாந்தியாகா கடை பார்க்க கூட்டின்னு போயிடுவோம்.
ஏய் சோறு சொல்லி.
இரியா வரேன், யாரோ கூப்பிடுறாங்க. அக்கா அக்கான்னு யார் அது கூப்பிடுறது? ஓ தம்பி நீங்களா? வாங்க வாங்க.
அக்கா நான் தான்க்கா புரோக்கர் சண்முகம். ஒரு கடை ஒன்று கேட்டலக்கா, பொருளோட கடையா இருக்குதுக்கா, வந்து பார்த்துட்டு போக்கா ஒரு எட்டு.
ஆமாப்பா, கடை நான் தான் கேட்டேன். பார்க்க போகலாமா? அட்வான்ஸ் எவ்வளோ, வாடகை எவ்வளோ, போய் பார்த்துடலாமா?
அக்கா உனக்காக பதினஞ்சு கிலோமீட்டரு சுத்தி சுத்தி தேடி பார்த்து இப்பதான்க்கா ஒரு கடை வச்சிரு, வாக்கா போய் பார்க்கலாம்.
எனக்காகவா பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றி சுற்றி கடையை தேடினேன்.
அக்கா என்னையா சந்தேகப்படுற? வெளுத்த பாலை கூட சந்தேகப்படுக்கா, என்ன சந்தேகப்படாதுக்கா.
தம்பி கோச்சிக்காத தம்பி, சும்மா சொன்னேன். வா போகலாம், போய் கடையை பார்க்கலாம் வா.
டேய் காலைல இருந்து இந்த ஒயரை பிரிச்சுட்டு இருக்க, ஒண்ணுமா பிரிக்க தெரியல.
என்னடா வேற என்ன வேலை?
ஐயோ உன்னை வச்சு என்னதான் பண்ணதோ.
டேய் அங்க பாத்தியா?
ஆஹா டேய் அந்த நாலு கண்ணு ஆளை கூட்டின்னு வரான்டா. வாப்பா வாப்பா.
அவங்க ரெண்டு பேர் தான் ஓனரு. இதுதான் கடை, எவ்வளவு வாடகை எவ்வளவு அட்வான்ஸ்னு அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. வணக்கண்ணே.
வணக்கம்ப்பா.
ஏப்பா வணக்கம்லாம் இருக்கட்டும், வாடகை அட்வான்ஸ்லாம் கரெக்டா பேசிட்டியா?
டேய் நம்ம தான்டா பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க.
ஐயோ பைத்தியம் முச்சமா இருக்குடா, நீயே பேசு.
பா கடை மெயின் ரோட்ல இருக்கு, நல்ல வசதியா இருக்கு. வாடகை எவ்வளோ, அட்வான்ஸ் எவ்வளோப்பா?
வாடகை எவ்வளோ அட்வான்ஸ் எவ்வளோவா? வாடகை இவ்வளோ, அட்வான்ஸ் இவ்வளோ.
டேய் கம்முனுடா, வந்தவங்க வாங்கி ஓடி போடலாம், அந்த ஓனர் வந்துட போறான்.
ஆஹ் நீ சொல்றது கரெக்ட் தான். ஏம்மா ஏம்மா கோச்சிக்காதீங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி பார்க்க எங்க அம்மா மாதிரியே இருக்கீங்க, இவனுக்கு அக்கா மாதிரியே இருக்கீங்க. உங்களை பார்த்தா குடும்ப பொம்பளை மாதிரி தெய்வீகமா இருக்கு. எங்களுக்கு ஒரு அட்வான்ஸ் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுங்க, வாடகை மாசம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா போதுமா, நாங்க சந்தோஷமா ஏத்துக்கிறோமா. உங்களுக்கு சம்மதமா?
ஆனா ஒரு கண்டிஷன்மா, மாசம் மாசம் அக்கௌண்ட்டை ஜிபேல போட்டுடணும்.
ஏன்பா சொன்ன மாதிரி கமிஷன் எல்லாம் கரெக்டா கொடுத்துருவீங்களா? சொன்ன மாதிரி ஆளை கூட்டின்னு வந்துட்டேன் பாரு.
அவங்க அட்வான்ஸ் கொடுத்த உடனே உன் கமிஷனை உன் அக்கௌண்ட்லேயே போட்டு விட்டுறேன்.
முன்பணம் பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, இதை வச்சுக்கப்பா. மிச்ச பணத்தை நாளைக்கு ஜிபேல போட்டு விட்டுறேன்.
டேய் பத்தாயிரம் ரூபாய் வந்துச்சுடா சொல்லையா.
என்னடா? ஆமாடா.
அந்த நாலு கண்ணனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் குத்து விட்டுரு, மிச்ச காசை எடுத்துன்னு கிளம்பிடுவான்.
ஆ சரிடா சரிடா.
ஏம்மா ரொம்ப நன்றிம்மா. கடை நல்ல ரொம்ப ராசியான கடை. அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை வாங்கியிருக்கீங்க. கடையை சுத்த பத்தமா கிளீன் பண்ணிட்டு உள்ள பொருள்லாம் இருக்கு.
ஆமாம்மா.
பொருளே ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு போவோம். யூஸ் பண்ணிட்டு அப்படியே குத்துடணும் ரிட்டர்னு, சரியா?
டேய் ஓனர் வந்துருமா, வாடா ஓடிடலாம், வந்தோர் லாபம்டா.
அதான் எங்களுக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, கடையை பாத்துங்க, அதுக்குள்ளே நாங்க வந்துடுறோம்.
நாங்க போறோம் நாங்க போறோம்.
அக்கா சொன்ன மாதிரியே சீப்பா முடிச்சு கொடுத்துட்டேன். கமிஷனை ஜிபேல அனுப்பிச்சுட்ருங்க. பாய்க்கா, போயிட்டு வரேன்.
எவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் இந்த கடை எனக்கு கிடைச்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் இதனால பெரிய இந்த கடையை திறந்தோன்னு பெரிய கோடீஸ்வரி ஆக போறேன். நாளைக்கு வந்து பாலை காய்ச்சிட்டு கடையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இந்த கடையில பாரு எவ்வளோ ஆட்டோ புழுக்கையா கிடக்கு. ஒரு ஆடுங்கள்லாம் இங்கே தான் வந்து தங்கும் போல இருக்கு. இவ்வளோ ஆட்டோ புழுக்க இது சுத்தம் பண்ணுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும் போல இருக்கு.
என்னடா இது, நம்ம கடைக்கு வேலைக்கு யாருமே வைக்கலையே, இந்த அம்மா என்ன இங்கே கடையை பெருக்கிட்டு இருக்கு? ஏமா கடைக்கு ஓனர் நான், என் கடைக்கு முன்னால் நீ பெருக்கிட்டீங்கன்னா நீ யாருன்னு தான் கேட்பேன். என்ன
என்னது இந்த கடைக்கு நீ ஓனரா? இன்னையிலேருந்து இந்த கடைக்கு நான் ஓனரு. நான் வெள்ளிக்கிழமை பால் காய்ச்ச போறோம்.
யார் வீட்டு கடையா யார் வாங்குறது? ஏமா என்ன உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? என்ன கீழ்ப்பாக்கத்துலேருந்து வந்திருக்கியா?
இல்லையா நீ லூசா நான் லூசா? என் கடையை நான் பெருக்கிட்டு இருக்கேன். சரிதான் போய்யா.
ஏமா கம்முன்னு போயிடு. நானே என் பொண்டாட்டி என்னை உதைச்சானே கொலை வெறியில இருக்கேன், அவளை கம்முன்னு போயிடு சொல்லிட்டேன்.
என்ன மரியாதை வரவா பேசுற? அப்புறம் போலீஸை கூப்பிட்டுருவேன்.
நீ போலீஸும் கூப்பிடு, மிலிட்ரியும் கூப்பிடு, சொந்தக்காரன் அக்கா தம்பி மாமா மச்சான் எவனை வேண்டாலும் கூப்பிடு. கடை வந்து ஏன் கடை? இந்தப்பா சாவி என்கிட்ட இருக்கு, சாவியை பார்த்துக்கோ. இதை வச்சு திறந்தோம்னா நான் வியாபாரம் பண்ணுவேன். நீ கிளம்பு முதல்ல.
அப்ப என்னோட காசு இங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்தாங்களா, அவங்க யாரு?
அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட வேலைக்கு கேட்டு வந்தாங்கம்மா, அதனால ரெண்டு பேரும் வேலைக்கு சேர்ந்தாங்க. எங்க அந்த ரெண்டு பேரும் ஆளை காணோம், எங்க போயிட்டாங்க? எங்க போயிட்டாங்க?
அவங்க ரெண்டு பேரும் கடை ஓனர்னு சொல்லி என்கிட்ட காசை வாங்கிட்டு ரெண்டு பேரும் இப்படிதான் போனாங்க.
அவங்க ரெண்டு பேரும் கடை ஓனர்னு சொல்லி காசை வாங்கிட்டு உன்னை ஏமாத்தி போயிட்டாங்கம்மா. நீ என்னமோ என்னை போட்டு உயிர் எடுத்துருப்ப. போமா அப்படி, போமா அப்படி.
ஐயோ என் காசு போச்சா? என் புருஷன்கிட்ட என்ன சொல்ல போறனோ தெரில.
ஆ காசு போச்சா அது போச்சான்னு நான் கடையை திறக்க வேண்டாம்.
போ.
கொஞ்ச நேரம் கடை விட்டுட்டு போனதுக்கு அந்த ரெண்டு பேரும் நம்ம கடைன்னு சொல்லி வித்துட்டு போயிருக்காங்கல்ல. ஆ இந்த பசங்க என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்காங்க. தெரிஞ்சு இன்னும் பின்னும் பின்னிடுவாங்க. கழிவுலாக காலம்டா.